திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடியேன் உங்கள் அன்பு நண்பன் சென்னை ஆலப்பாக்கம் ஜோதிடர் மற்றும் பூசகர் சிவதாசன் பேசுகின்றேன். இன்றைய தினம் பஞ்சப்பருவ திருவிழாக்கள் என்னும் தலைப்பை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். வாருங்கள் காணலாம். சிவாலயங்களில் ஐந்து வகையான திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அவை முதலாவதாக நாள் திருநாள், அதாவது நித்திய உற்சவம் என்று அழைக்கப்படும். இரண்டாவது வார திருநாள், அதாவது வார உற்சவம் என்று அழைக்கப்படும். மூன்றாவது பிறை திருநாள், அதாவது பட்ச உற்சவம் என்று அழைக்கப்படும். நான்காவது மாத திருநாள், அதாவது மாச உற்சவம் என்று அழைக்கப்படும். ஐந்தாவதாக ஆண்டு திருநாள், அதாவது வருஷ உற்சவம் என்பது என அழைக்கப்படும். இவற்றை மேலும் விரிவாக காண்போம் வாருங்கள். முதலாவதாக நாள் திருநாள், அதாவது நித்திய உற்சவம். நாள்தோறும் நண்பகலிலும் இரவிலும் சிவா சிவபெருமான் உமாதேவியுடன் எழுந்தருளி பத்து திசை பாலகர்களுக்கும் அவர்தம் கடமையை உணர்த்தி உலகினை புரக்கும் நிகழ்ச்சியை எளிய விழாவாக கொண்டாடுவர். இவ்வாறு அவர் உலகிற்கு படியளக்கும் நிகழ்ச்சியை ஸ்ரீபலி என அழைப்பர். இவ்வாறு ஸ்ரீபலிக்கு எழுந்தருளும் நாயகர் ஸ்ரீபலி நாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். இம்மூர்த்தி சிறிய வடிவிலான சந்திரசேகரர் வடிவாகும். இந்நாள் திருவிழாவை ஸ்ரீபலி என அழைப்பர். கேரளாவில் பேச்சு வழக்கில் இதனை சீவேலி என அழைக்கின்றனர். தினமும் அர்த்தஜாமத்தின் போது சிவபெருமானை சிறு பல்லாக்கில் அமர்த்தி உட்பிரகாரத்தில் வலம் வரச் செய்து பள்ளியறையில் எழுந்தருள வைத்து தீபாராதனைகள் செய்வார். இது பள்ளியறை விழா எனப்படும். ஸ்ரீபலி, அர்த்தஜாமம் ஆகிய இரண்டு நிகழ்ச்சியிலும் சுவாமி விழா காண்பதை நித்தியோற்சவம் என அழைப்பர். இரண்டாவதாக வார உற்சவத்தை பற்றி காணலாம். திங்கட்கிழமை, அதாவது சோமவாரம், புதன்கிழமை முதலாகிய கிழமைகளை அடிப்படையாக கொண்டு நடைபெறும் விழாக்கள் வார உற்சவம் எனப்படும். மூன்றாவது பிறை திருவிழா பட்ச உற்சவத்தை பற்றி காணலாம். இது சதுர்த்தி, அஷ்டமி, பிரதோஷம் முதலான திதிகளின் அடிப்படையில் வரும் விழாக்களாகும். இதில் பிரதோஷ நாளில் பெருமான் இடப வாகனத்தில் உட்பிரகாரத்தில் வலம் வருவார். அடுத்ததாக நான்காவதாக மாத திருவிழா, அதாவது மாச உற்சவத்தை பற்றி காணலாம். இவை மாதத்தில் முதல் மாச பிரவேசம், அமாவாசை, பௌர்ணமி முதலான மாதத்திற்கு ஒரு முறை வரும் விழாக்களாகும். குறிப்பாக மாதத்தின் முதல் நாளில் சந்திரசேகரை உலாவரச் செய்து விழா காண்பது தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கமாகும். இதனை சங்கராந்தி விழா என்பர். ஐந்தாவதாக ஆண்டு திருவிழா வருஷ உற்சவத்தை பற்றி காணலாம். திருவாதிரை, கார்த்திகை தீபம், தைப்பூசம், மாசிமகம், பெருந்திருவிழா முதலியன ஆண்டு விழாக்கள் ஆகும். இவ்வாறு சிவாலயங்களில் ஐந்து வகை திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இவற்றை பஞ்ச பருவ திருவிழாக்கள் என்று அழைப்பர். சில இடங்களில் மாதந்தோறும் நடைபெறும் விழாவை பஞ்ச பர்வத திருவிழாக்கள் என அழைக்கின்றனர். இவை அமாவாசை, பௌர்ணமி, மாசப்பிரவேசம், பிரதோஷம், திங்கட்கிழமை என ஐந்தாகும். பஞ்சப்பருவ உற்சவங்களை வேறு வகையாக சைவபூஷணம் என்னும் நூல் விவரிக்கிறது. இதன்படி தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை சதுர்தசி, அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு என் ஐந்து நாட்களும் வரும் விழாவையே பஞ்சப்பருவ விழா என்ப என அழைக்கின்றனர். என்ன அன்பர்களே, சிவாலயத்தில் நடைபெறும் பஞ்சப்பருவ திருவிழாக்களை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? மேலும் இதுபோல பல தகவல்களை இறைவன் அருளால் நாம் பெறுவோம். வாழ்வில் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் பெற்று இன்புற்று வாழ்ந்திட சிவப்பரம்பொருள் நமக்கு அருள்வாராக. ஓம் நம சிவாய. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வணக்கம்.